தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கோமாவிலேயே காலமானார். கோமா நிலையிலேயே காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சவுதி அரேபியாவின் தூங்கும் இளவரசர் என்று அழைக்கப்பட்ட இளவரசர் அல் வலீத் பின் காலித் பின் தலால் கோமாவிலேயே காலமாகிவிட்டார். இவர் தூங்கும் இளவரசர் என்று அழைக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் கார் விபத்தில் லண்டனில் சிக்கினார். அப்பொழுது கோமா நிலைக்கு சென்றார். கடந்த இருபது ஆண்டுகளாக கோமா நிலையிலேயே சிகிச்சை பெற்று வந்தார். கடந்த இருபது ஆண்டுகளாக கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வந்த சவுதி அரேபியா நாட்டு இளவரசர் இன்று காலை காலமானார். அவருடைய மரணத்தால் சவுதி அரேபியா மக்கள் துக்கத்தில் ஆழ்ந்துள்ளனர். என்னதான் பணம் வசதி இருந்தாலும் மருத்துவத்தை விலை கொடுத்து வாங்க முடியவில்லை, உயிரை காப்பாற்ற முடியவில்லை. கோமாவிலேயே இளவரசர் காலமானார்.